வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனத்தில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்புக்கான முழுமையான தகவலை உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடனும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் என்ன ரோல் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ் ரோலில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோவில் ட்ரிபிள் இ படித்தவங்க தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸில் அதை பேஸ் பண்ணி ஏதாவது ஸ்கில்ஸ் இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மவுண்ட் ரோட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி 3 ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் சிடிசி பார்த்தீங்கன்னா 20,280 ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டேக் ஹோம் சேலரி, அதாவது உங்கள் கையில் 16,500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நைட் ஷிஃப்ட் அலௌன்ஸ்னு சொல்லிட்டு தனியாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா, எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலையை பற்றி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், ரிசியூமை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.